Tamil cinema news dot in.
Jharkhand மாநிலம் சாட்டா என்ற கிராமத்தை சேர்ந்தவர் அனிமா ஹரியா. இவர் தனது கணவருடன் ஏற்பட்ட பிரச்சனையால் பிரிந்து வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் மருமகளையும் சேர்த்து வைக்க அனிமாவின் மாமனார் முயற்சி செய்துள்ளார். ஆனால் அனிமா சமரசம் ஆகாமல் சேர்ந்து வாழ மறுப்பு தெரிவித்தார். இதனிடையே சில நாட்களுக்கு முன்பு மறுபடியும் மருமகளிடம் சமாதானம் பேச அவரது மாமனார் சென்றுள்ளார். அப்போது இருவரும் வாக்குவாதத்தில் முயன்று தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த மாமனார் அனிமா ஹரியாவை தாக்கியுள்ளார். இதில் அனிமா பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து அனிமா விபத்தில் இறந்ததாக கூறி மறைத்துள்ளார். தகவல் அறிந்து வந்த போலீசார் நடத்திய விசாரணையில் அனிமாவை அவரது மாமனார் அடித்துக் கொன்றது தெரிய வந்தது. இதையடுத்து அனிமாவின் மாமனாரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.